ஹரே கிருஷ்ணா. ஓம் நமோ பகவத்தே வாசுதேவாய. நாராயணம் நமஸ்கிருத்யம் நரம் சைவ நரோத்தமம் தேவீம் சரஸ்வதீம் வியாசம் ததோ ஜெயம் உதீரயேத். நஷ்டப்பிராயேஷு அபத்ரேஷு நித்யம் பாகவத சேவையாம் பகவதி உத்தமஸ்லோகே பக்திர்பவதி நைஷ்டகி. முகம் கரோதி வாச்சாலம் பங்கும் லங்காய தே கிரிம் யத்கிருபா தமகம் வந்தே ஸ்ரீகுரும் தீனதாரிணம் பரமானந்த மாதவம் ஸ்ரீ சைத்தன்ய ஈஸ்வரம். ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் ஸ்கந்தம் ஸ்கந்தம் எட்டு அத்தியாயம் ஐந்து தேவர்கள் பகவானிடம் பாதுகாப்பை வேண்டுதல் என்னும் தலைப்பில் பதம் இருபத்தி நான்கு. ஸ்ரீ சுக உவாச்ச இதி அபாஷ்ய சுரான் வேதா சக தேவைர் அரிந்தம அஜிதஸ்ய பதம் சாக்ஷாத் ஜகாம தமசக பரம். டிரான்ஸ்லேஷன். எதிரிகள் அனைவரையும் அடக்குபவரான பரீட்சித் மகாராஜனே, பிரம்மதேவர் தேவர்களிடம் பேசிய பின் அவர்களையும் தம்முடன் அழைத்து கொண்டு இந்த ஜட உலகத்திற்கு அப்பாலுள்ள உன்னதமான பகவானின் வசிப்பிடத்திற்கு அவர் சென்றார். பகவானின் வசிப்பிடம் ஸ்வேத்த தீபம் எனப்படும் ஒரு தீவின் மேல் இருக்கிறது. இந்த தீவு பாற்கடலின் நடுவில் அமைந்துள்ளது. பர்பட் பை ஸ்ரீல பிரபுபாத். ஜெய் ஸ்ரீல பிரபுபாத். ஹரே கிருஷ்ணா. இதோட எக்ஸ்பிளனேஷன் போன ஆடியோவில் பாதி பார்த்துருக்கோம், பேலன்ஸ் இப்போ பார்க்கலாம். சுரப்பிரிய என்னும் மற்றொரு வார்த்தையும் கூட இங்கே குறிப்பிடத்தக்கதாகும். முழுமுதற் கடவுளாகிய பகவான் கிருஷ்ணர் அனைவரிடமும் சமமாக நடந்து கொள்பவராயிருந்தாலும் அவர் குறிப்பாக அவரது பக்தர்கள் பக்கம் மனம் சாய்ந்தவர். ஏ பஜந்தி தூமாம் பக்தியா மயி தே தேஷு சாப்யகம் என்று பகவான் கூறுகிறார். பக்தர்கள் எல்லோரும் தேவர்கள் ஆவார்கள். இந்த உலகில் இரு வகையான மனிதர்கள் உள்ளனர். ஒருவர் தேவர் என்றும் மற்றொருவர் அசுரர் என்றும் அழைக்கப்படுகின்றனர். பத்ம புராணம் பின்வருமாறு குறிப்பிடுகிறது. துவௌ பூத சர்கௌ லோகேஷ்மின் தெய்வ ஆசுர ஏவ ச விஷ்ணு பக்தஹ ஸ்மிருதோ தெய்வ அசுராஸ்தத் விபர்யய. பகவான் ஸ்ரீ கிருஷ்ணரின் பக்தராக இருப்பவர் யாரென்றால் யாராக இருந்தாலும் அவர் ஒரு தேவர் என்று அழைக்கப்படுகிறார். மற்றவர்கள் தேவர்களின் பக்தர்களாக இருந்தாலும் அசுரர்கள் என்றே அழைக்கப்படுகின்றனர். இதுவே மேற்கூறிய பத்மபுராண ஸ்லோகத்தின் பொருளாகும். உதாரணமாக ராவணன் சிவபெருமானின் மிகச்சிறந்த பக்தனாவான். ஆனால் அவன் அசுரன் என்றே விவரிக்கப்படுகிறான்.
அதைப் போலவே இரண்யகசிபு பிரம்மதேவரின் மிகச்சிறந்த பக்தனாக வர்ணிக்கப்படுகிறான். இருந்தாலும் இரண்யகசிபுவும் ஒரு அசுரனே ஆவான். ஆகவே பகவான் ஸ்ரீ விஷ்ணுவின் பக்தர் மட்டுமே சுரர் அல்லது தேவர் என்று அழைக்கப்படுகிறார்கள். தமது பக்தர்கள் பக்தி தொண்டின் மிக உயர்ந்த நிலையில் இருக்கவில்லை என்ற போதிலும் அவர்களிடம் பகவான் மிகவும் திருப்தி கொண்டவராக இருக்கிறார். பக்தி தொண்டின் கீழான நிலைகளிலும் கூட ஒருவர் உன்னதமானவராகவே இருக்கிறார். மேலும் ஒருவர் பக்தி வாழ்வை தொடர்ந்து மேற்கொள்வாராயின் அவர் தொடர்ந்து ஒரு தேவராக அல்லது சுரராகவே இருக்கிறார். இந்த வழியில் ஒருவர் தொடர்ந்து இருந்தால் அவரிடம் பகவான் கிருஷ்ணர் எப்போதும் திருப்தியடைந்தவராகவே இருப்பார். மேலும் அவர் மிகச் சுலபமாக பகவானை அடைய வேண்டும் என்பதற்காக அவருக்கு பகவான் கிருஷ்ணர் எல்லா உபதேசங்களையும் அளிக்கிறார். அஜிதஸ்ய பதம் அல்லது இந்த ஜட உலகின் பாற்கடலில் உள்ள பரமபுருஷ பகவானின் வசிப்பிடத்தை பற்றி ஸ்ரீல விஸ்வநாத சக்கரவர்த்தி தாகுரார் பின்வருமாறு கூறுகிறார். பதம் க்ஷரோததி ச ஸ்வேத தீபம் தமசக பிரகிருத்தே. பரம் அதாவது பாற்கடலில் உள்ள ஸ்வேத தீபம் எனப்படும் தீவு தெய்வீகமானதாகும். அதற்கு இந்த ஜட உலகத்துடன் எந்தவிதமான சம்பந்தமும் இல்லை. ஆளுநரும் முக்கியமான அரசாங்க உத்தியோகஸ்தர்களும் தங்குமிடமான ஒரு அரண்மனையை மாநகர அரசாங்கம் வைத்திருக்கலாம். அத்தகைய ஒரு அரண்மனை சாதாரண ஒரு வீடு அல்ல. அதைப்போல பாற்கடலில் உள்ள ஸ்வேத தீபம் இந்த ஜட உலகில் இருந்தாலும் அது பரம்பபதம் தெய்வீகமானதாகும். ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் ஸ்கந்தம் எட்டு அத்தியாயம் ஐந்து, தேவர்கள் பகவானிடம் பாதுகாப்பை வேண்டுதல் என்னும் தலைப்பில் பதம் இருபத்தி நான்குடைய ஸ்ரீல பக்திவேதாந்த சுவாமி பிரபுபாதாவின் விளக்க உரை இத்துடன் நிறைவடைந்தது. ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீல குருதேவுக்கு ஜெய்.